முனிவர்களை வணங்கினால்தான் முடியும் என்று சொல்லி திருமந்திரத்தில் சந்திப்பது நந்தி தன் தெரிதாளினார். காலை எழும்போதே திருமூல தேவர் என்ன செய்வார் என்றால் அப்படியே விழுந்து வணங்குவார். காலை எழும்போதே மானசீகமாக அவர் பாதத்தை தொடுவார். சந்திப்பது நந்தி தன் திருத்தாளி. தன் திருனா குளிர்ச்சி பொருந்திய மூணு சொல்லி போட்டிருப்பான். நான் சந்தித்தால் நான் குளிர்ச்சி பொருந்திய உன் திருவடியை சந்திப்பேன். காலையில் மானசீகமாக அவனுடைய திருவடியை தொடுவேன். சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை, குளிர்ச்சி பொருந்திய திருவடியை. சிந்திப்பது நந்தி செய்ய திருமணி, செய்ய திருமணி செவ்விய திருமணினா நான் சிந்தித்தால் சந்தித்தால் சிந்தித்தால் அவனை தான் சிந்திப்பேன். சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி. வந்திப்பது நந்தி நான் நாமையின் வாய்மையால். வந்தித்தல் போற்றுதல், வந்தித்தல் போற்றுதல், நிந்தித்தல் இகழ்தல். நான் புகழ்ந்தால் சிந்தித்தால் சந்தித்தால் புகழ்ந்தால் உன்னுடைய திருவடியை போஷிப்பினார். சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி, வந்திப்பது நந்தி நாமையின் வாய்மையால். நான் புகழ்ந்து பேசினால் தூய மனசோடு புகழ்ந்து பேசுவேன். பொருளாதாரத்துக்காகவோ மற்றும் மதிக்க வேண்டும் என்றுக்காக பேசவில்லை. நான் பேசினால் பெரியோர்களை புகழ்ந்து பேசினால் உண்மையிலேயே தூய மனசோடு தான் புகழ்வேன். வந்திப்பது நந்தி நாமையின் வாய்மையால். நான் புகழ்ந்து பேசினால் தூய மனசோடு ஞானிகளை புகழ்ந்து பேசுவேன். சந்திப்பது நந்தி தன் தீர்த்தாளினி, சிந்திப்பது நந்தி செய்ய தீமணி, வந்திப்பது நந்தி நாமை வாய்மையால், புந்திக்குள் நிற்பது நந்திருப்பது போதம்னார். நான் இப்படி சந்திப்பது சிந்திப்பது போற்றுவது புகழ்வது இருந்தால் அது என்ன செய்வான்? புந்திக்குள் நிற்பது நந்திப்போர் போதனார். போதம்னா அறிவு, ஞானம். என்னுடைய சிந்தையில் கலந்து விட்டான். நான் இப்படி செய்தேன். காலையில் எழும்போதே மானசீகமாக திருவடி தொட்டு வணங்கினேன். அவனுடைய மேனியை திருமேனியை சிந்தித்தேன். அவனை புகழ்ந்து மாமாற வாயார புகழ்ந்தேன். தூய மனசு புகழ்ந்தேன். எப்போது சிந்தையில் தங்கிவிட்டான். புந்தி என்பது அறிவு. என்னோட உணர்வோடும் உணர்ச்சியோடும் நாடி என்னமோ ஓடிவிட்டார்கள். ஆகவே நான் திருமந்திர உபதேச பகுதியில் இருக்கோம். அவர்கள் பாதைகள் அதெல்லாம். ஆகவே மனிதவர்க்கம் முன்னேற வேண்டும் என்றால் வேறு வழியே இல்லை. ஒன்றே ஒன்று, இது ஒன்றுதான். ஞானிகள் திருவடி பூசிப்போம், வெற்றி பெற்று வாழ்வோம்னு சொல்லி எங்கள் வாழ்க்கையிலே தான் கடைபிடித்திருக்கிறோம். அதனால சில காரியம் பல நாள் பல காரியம் நடந்துகிட்டு இருக்குது. ஆகவே தொண்டர்களும் ஆண்களும் பெண்களும் யாராயிருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு தினம் தியானம் செய்து வாருங்கள். திருமலை தேவா நந்தீசா அகத்தீசா அகத்தி போகமகாரிஷி கருவு தேவான்னு சொல்லுங்கள். காலையில் ஒரு 2 நிமிஷம் சொன்னால், ஒரு 5 நிமிஷம் சொன்னால் தொட்டது தொடங்கும். வியாபாரம் நல்லா இருக்கும், குடும்பத்தை அமைதி இருக்கும், அக்கி இருப்பது நிகழ்ச்சி நடக்காது, ஜென்மம் கடைத்தேற்றலாம், குடும்பம் நல்லபடி இருக்குன்னு சொல்லி இங்கே சமைக்கப்படுகின்ற உணவு ஆசான் ஞான பண்டிதனும் திருமூல தேவனும் அகத்தீசனும் பார்க்கப்பட்ட உணவாகும். அது பிரசாதம். அந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு எல்லா நலமும் வளம் பெற வேண்டும். உங்களுக்கு இந்த பிரசாதத்தோட இயல்பு எப்படின்னா, நான் காலையில் விழுந்து வணங்குவேன். இந்த உணவெல்லாம் ஒரு பார்வை பார்ப்பான்னு சொல்லுவேன். சுப்பிரமணியரையும் அகத்தீஸ்வரன் பார்க்கப்பட்ட உணவு. அந்த உணவு சாப்பிட்ட மக்களுக்கு முன் செய்த பாவம் தீரும். சுருக்க சொன்னோம்னா புத்துநோயே தீருங்க. அவ்வளோ பெருமைக்குரிய உணவு பிரசாதம் அது. ஆகவே அதை நீங்கள் சாப்பிட்டு நீடி ஆயுளும் குறைவில்லா சிறுவும் பெற்றுவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். வணக்கம்.